அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.காளீஸ்வரதமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கலையில் நான் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 10 இனியவை கூறல். இன்சொலால் ஈரம் அழகிப் படிறிலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல் அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொல்லினிதே அறம். துன்புருவும் துவ்வாமை இல்லார்க்கும் யார்மாட்டும் இன்புறுவும் இன்சொல் அவர்க்கு. பணிவுடையன் இன்சொல் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்றுப் பிற. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயனீன்று பண்பின் தலைப்பிரியாச் சொல். சிறுமையில் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். இன்சொலல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று. நன்றி.